நீதிபதி கவாய் அவர்கள் மேலே காலணி வீச்சு, அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு கண்டிப்பாக அது கண்டனத்திற்குரியது. பட் அதே டைமில் வந்து இது சனாதனத்துக்கு எதிரான ஒரு விஷயங்கள் இங்கே ஏற்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர் அவர்கள் பேசுறதும் வந்து ரொம்ப ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம் சார்.
விஷ்ணு கோயில் வந்து சிலை சேதாரமாகி சிதைந்து கிடக்கிறது. பழைய கோயில், புராதனமான கோவில். கவாய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது தொல்லியல் துறை சார்ந்தது, இது நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு வராது, தொல்லியல் துறை தான் அதை பாதுகாக்க வேண்டும், எனவே நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்காதீர்கள் என்று சொல்றாங்க. உடனே ஒரு ஆவேசம் அடைந்து ஷூவை தூக்கி அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கார். கடவுளுக்காகத்தான் நான் அதை செஞ்சேங்கிறார். செருப்பை தூக்கி வீசின ஒரு சமூக விரோதி, நீதிமன்றத்தை அவமதித்தவன், இதற்கான நியாயத்தை, தான் செய்த தவறை நியாயப்படுத்துவதற்கு தன்னுடைய கடவுள் நம்பிக்கையே காரணமாக காட்டுகிறான். உடன்கட்டை ஏறும் வழக்கம்னு கணவன் இறந்து விட்டான்னா மனைவியை கொண்டு போய் உயிரோட மஞ்சள் பூசி குளிக்க வச்சு அப்படியே எரிகிற தீயில கொண்டு போய் இறக்குனவங்க அந்த நாட்டில். நேரா அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு சொன்னவன் நாடு இது. கோவிலுக்காக பணிப்பெண்கள் வந்து அதற்காக நேர்ந்து விடப்பட்ட பணிப்பெண்கள், அதற்காக கோயிலை தூய்மைப்படுத்துவது, கோயிலை வந்து பராமரிப்பது என்று இருந்த பெண்களை பாலியல் வேட்டையாடினார்கள். வயதுக்கு வருவதற்கு முன்பு, பருவத்திற்கு வருவதற்கு முன்பே குழந்தைக்கு திருமணம் செஞ்சுட்டான். 8 வயசு 10 வயசுல இந்த குழந்தை செத்து போயிருச்சுன்னா அந்த குழந்தைய விதவைன்னு சொல்லி மொட்டையடிச்சு மூலையில கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டான். இதையெல்லாம் கடவுள் நம்பிக்கையின் பெயரால தான் நியாயப்படுத்தியிருக்கான். அதுதான் சனாதனம் என்று சொல்வதன் மூலமாக மனித குல வளர்ச்சிக்கு எதிரான, அறிவியலுக்கு எதிரான, பகுத்தறிவுக்கு எதிரான, அறிவுக்கு புறம்பான விஷயங்களை எல்லாம் நியாயப்படுத்துறான் கடவுள் நம்பிக்கையின் பெயரால. வெறுப்பு அரசியல் நடக்கிறது, சாதி கலவரம் நடக்கிறது, இதற்கெல்லாம் அடிப்படையாக சனாதன கோட்பாடு இருக்கிறது என்பதைத்தான் பல பேர் வந்து தலைவர்கள், சிந்திக்கிறவர்கள், அறிவியலை விரும்பக்கூடியவர்கள், மனிதகுல வளர்ச்சியை விரும்பக்கூடியவர்கள், முற்போக்காளர்கள், புரட்சியாளர்கள் பல பேர் சொல்லிக்கிட்டே இருக்கான். நீதி அரசராக இருக்கக்கூடிய கவாய் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். இந்தியாவிலே 2 பேர் தான் தலித்துகள் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளாக இருந்திருக்கிறார்கள். ஏற்கனவே KG Balakrishnan என்பவர் இருந்திருக்கிறாரு, இரண்டாவதாக கவாய் இருந்திருக்கிறார். அப்ப மனிதனை வந்து நீ என்னதான் நீதிபதியா இருந்தாலும் நீ என்ன சாதிக்காரன், நீ கவாய் வந்து என்ன ஆளு என்கிற உளவியல் சிக்கல் அவருக்கு இருக்கிறது. ஒடுக்கப்பட்டவனெல்லாம் உயர்ந்த பதவிக்கு போய் விட்டானே என்கிற வயிற்றெரிச்சல் இருக்கிறது அவருக்குள்ள.
சார், அடுத்ததான் நீதிபதி கவாய் அவர்கள் மேலே காலணி வீச்சு, அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு கண்டிப்பாக அது கண்டனத்திற்குரியது. பட் அதே டைமில் வந்து இது சனாதனத்துக்கு எதிரான ஒரு விஷயங்கள் இங்கே ஏற்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர் அவர்கள் பேசுறதும் வந்து ரொம்ப ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம் சார். இது உங்களோட கருத்து என்ன?
விஷ்ணு கோயில் வந்து சிலை சேதாரமாகி சிதைந்து கிடக்கிறது. பழைய கோயில், புராதனமான கோவில். அந்த கோவிலிலே சிதைந்து கிடக்கிற அந்த சிலையை, விஷ்ணு கோயிலை புதுப்பிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையோடு ஒரு மனுவை ஒருத்தர் கோர்ட்டில் தாக்கல் பண்ணுறார்.
ம் ம்
அப்போ நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, கவாய் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இது தொல்லியல் துறை சார்ந்தது, இது நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு வராது, தொல்லியல் துறை தான் அதை பாதுகாக்க வேண்டும்.
ம்
நீங்கள் ரொம்ப பழமையான கட்டிடங்கள், அரண்மனைகள், பல விஷயங்களை வந்து சிலைகள் எல்லாமே தொல்லியல் துறை சார்ந்தது.
ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் சார்.
அதை வந்து அவங்க தான் வந்து அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. ஏன்னா அதை பாதுகாக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் நீங்கள் தொல்லியல் துறை சார்ந்த ஒன்றை வந்து நீங்கள் நீதிமன்றத்துக்கு வந்து நீங்கள் நிர்பந்தப்படுத்தி ஒரு வழக்கை போட்டு, எனவே நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்காதீர்கள் என்று சொல்கிறாங்க. உடனே ஒரு ஆவேசம் அடைந்து ஷூவை தூக்கி அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கார்.
ம்
உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இந்த சம்பவம் தான் காரணமா அப்படின்னு பார்த்தா இது மட்டும் காரணம் அல்ல. இந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஷூவை தூக்கி வீசினதுனால அது சர்ச்சைக்குரியதாக பாதுகாவலர்களால் தடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் நிதானமாக அணுகியிருக்கிறார். அவர் ஆவேசப்படவில்லை. அவரை அரெஸ்ட் பண்ணுங்க, உள்ள தூக்கி போடுங்கன்னு அவர் உத்தரவு போடலை.
சொல்லவே இல்லை,
அவர் இன்னும் கைது செய்யப்படவும் இல்லை.
கைது செய்யப்படவும் இல்லை. இன்னொன்று அவர் சுதாரிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நான் நார்மல் ஆகிட்டேன், திருப்பியும் கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டும் கண்டினியூ பண்ணியிருக்காரு சார். அதுவே
அவர் கடைசியில் சொன்னது என்னன்னா, கடவுள் தான் வந்து என்னை வந்து
காப்பாற்றிருக்காரா சார்?
கடவுளுக்காக தான் நான் அதை செஞ்சேங்கிறார். செருப்பை தூக்கி வீசின ஒரு சமூக விரோதி, நீதிமன்றத்தை அவமதித்தவன், இதற்கான நியாயத்தை, தான் செய்த தவறை நியாயப்படுத்துவதற்கு தன்னுடைய கடவுள் நம்பிக்கையே காரணமாக காட்டுகிறான். கடவுள் நம்பிக்கையின் பெயரால இந்த சமூகத்தில் எவ்வளவு தீமைகள் நடந்திருக்கிறது கடந்த காலங்களில் என்பதை நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. உடன்கட்டை ஏறும் வழக்கம்னு கணவன் இறந்து விட்டான்னா மனைவியை கொண்டு போய் உயிரோட மஞ்சள் பூசி குளிக்க வச்சு அப்படியே எரியிற தீயில கொண்டு போய் இறக்குனவங்க அந்த நாட்டில். நேரா அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு சொன்னவன் நாடு இது. ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரிட்டிஷ்காரனுடைய தயவினால, அப்போதும் இங்கு சாஸ்திர சம்பிரதாயத்திலே நம்பிக்கை உடையவர்கள் எங்கள் மத நம்பிக்கையில நீங்க தலையிடக்கூடாதுன்னா பெண்களை உயிரோடு சிதையில கொண்டு போய் ஏற்றியவர்கள் இவர்கள். அதை கடவுள் நம்பிக்கையின் பெயரால தான் செஞ்சான். கோவிலுக்காக பணிப்பெண்கள் வந்து அதற்காக நேர்ந்து விடப்பட்ட பணிப்பெண்கள், அதற்காக கோயிலை தூய்மைப்படுத்துவது, கோயிலை வந்து பராமரிப்பது என்று இருந்த பெண்களை பாலியல் வேட்டையாடினார்கள். தேவனுக்கு அடியார்களாக இருந்தவர்கள், தேவனுடைய கடவுளுக்கு அடிமையாக இருந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களே இன்றைக்கு அது ஒரு கெட்ட வார்த்தையாக மாற்றப்பட்டிருக்கிறது. இது பெண்களுக்கு எதிரான ஒரு பாலியல் வன்கொடுமை தான் அது. இது பக்தியின் பேரால் நியாயப்படுத்தினார்கள். குழந்தை திருமணத்தை நியாயப்படுத்தினார்கள்.
வயதுக்கு வருவதற்கு முன்பு, பருவத்திற்கு வருவதற்கு முன்பே குழந்தைக்கு திருமணம் செஞ்சுட்டான். 8 வயசு 10 வயசுல இந்த குழந்தை செத்து போயிருச்சுன்னா அந்த குழந்தைய விதவைன்னு சொல்லி மொட்டையடிச்சு மூலையில கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டான். இதையெல்லாம் கடவுள் நம்பிக்கையின் பெயரால தான் நியாயப்படுத்தியிருக்கான். அதனால தான் சாதிய ஏற்றத்தாழ்வுகளை, சமூக ஏற்றத்தாழ்வுகளை நியாயப்படுத்துகிற எந்த ஏற்பாட்டையுமே மாறாதது, நிலையானது என்று சொல்லி அதுதான் சனாதனம் என்று சொல்வதன் மூலமாக மனிதகுல வளர்ச்சிக்கு எதிரான, அறிவியலுக்கு எதிரான, பகுத்தறிவுக்கு எதிரான, அறிவுக்கு புறம்பான விஷயங்களை எல்லாம் நியாயப்படுத்துறான் கடவுள் நம்பிக்கையின் பேரால.
சனாதன தர்மத்துக்கு தொடர்ந்து அவதூறு பரப்புற மாதிரியே சில விஷயங்கள் இங்க நடக்குது, அதனால அதுக்காக தான் நாங்க இந்த மாதிரியான ஒரு குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து பேசியிருக்காங்க இல்லையா சார்?
எங்க சனாதனமே ஒரு அவதூறு தாங்க. மனித குலத்துக்கு எதிரான அவதூறுக்கு பேர் தாங்க சனாதனமே. சனாதனம்னா என்ன நினைக்கிறிய? செருப்பு தைக்கிறவன் மையன் செருப்பு தான் தைக்கணும் அப்படிங்கிறத சனாதனம். மாறக்கூடாதுங்கிறான். குலத்தொழில்கள் மாறக்கூடாது, ஊருக்குள்ளே வந்து நீ வரக்கூடாது, ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் வந்து சேரிக்குள்ளே தான் இருக்கணும், ஊருக்குள்ளே வரக்கூடாது.
குலத்தொழில்கள் அது
செருப்பு தைக்கிற மையன் செருப்பு தைக்கணும், நெசவாளை மையன் நெசவு தான் வைக்கணும், ஆசாரி மையன் ஆசாரி வேலை தான் பார்க்கணும், அவன் அறிவியல் படிக்கக்கூடாது, அவன் ஆசிரியர் ஆகக்கூடாது, தாசில்தார் ஆகக்கூடாது, கலெக்டர் ஆகக்கூடாது என்று சாதிய கட்டுமானங்களே மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எதுக்கு சாதி ஆணவ படுகொலை நடக்குது? சுர்ஜித்தும் போய் வந்து கவினை வெட்டுறான்னா ரெண்டு பேரும் இந்து தானே, ஏன் நடக்குது அங்கே சாதி வன்கொடுமை எப்படி நடக்குது? அப்போ மனிதனை மனிதனாக பார்க்காமல் சாதியாக பார்ப்பது என்பதான சனாதன கோட்பாடு. அப்புறம் சனாதனத்தையே பத்திரமா வைத்துக்கொண்டு மனித குலத்தில் சமத்துவத்தை எப்படி ஏற்படுத்துது? பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய சீனால மனித வளம் என்பது கோடிக்கணக்கான பேர் இருக்கா மக்கள் தொகையில். அவன் மனித ஆற்றலை பயன்படுத்துகிறான். பயன்படுத்துவதனுடைய விளைவாக அந்த நாடு வல்லரசாருக்கு உற்பத்தியில் வந்து முதலிடம் வகிக்குது உலகத்தில். சீனாக்காரன் பொருள் இல்லைன்னா 10 நிமிஷத்தில் உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு அவன் ஆற்றலை மேம்படுத்துகிறான். இந்தியாவில் என்ன செய்கிறான்? ஏறத்தாழ 80% 85% இளைஞர்கள் வேலை வாய்ப்பற்றவனாக இருக்கான். 45 கோடி பேர் அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கான். இளவட்டமாக இருக்கிறவன் பூரா நல்ல இளைஞராக இருக்கிறவனுக்கு பூரா வேலை வெட்டி கிடையாது, பணி நிரந்தரம் கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது. இவனை பூரா இந்த மதவாத போதையிலே வந்து கடவுள் போதையிலே வைத்து கொண்டு அவனையெல்லாம் அடியாள் வேலைக்கு சேர்க்கறதுக்கு தான் அவன் செய்கிறான். போய் 350 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன அவுரங்கசீப்பு கல்லறையை உடைக்கிறதுக்கு வாங்கடா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் என்ன நடக்கும்? அவர் வந்து செத்து போனவரை போய் 350 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனவரை போய் எழுப்பி கூட்டிகிட்டு வர போகிறாங்களா? ரெண்டு அரை அரைஞ்சா அவருக்கு வலிக்குமா? இது ஏதாவது அறிவியலுக்கு பொருத்தமானதா? 35 ஒரு 30 நாளைக்கு முன்னாடி புதைச்ச பணத்துக்கே எலும்பு தான் கிடைக்கும். இது யதார்த்தத்துக்கு புறம்பானதா இல்லையா? அப்போ மதத்தை வைத்து சாதியை வைத்து நம்மளை முட்டாளாக ரொம்ப காலமாக வழிநடத்தி இருக்கிறார்கள். அதனால தான் இந்தியா போன்ற நாடு, இவ்வளோ பெரிய மனித வளம் இருக்கக்கூடிய நாடு வளர்ச்சி பாதைக்கு போவதற்கு பதிலாக கலவர பாதைக்கு போகிறது, மனுஷனை மனுஷன் அடிச்சுக்கிட்டு சாகுறான், வெறுப்பு அரசியல் நடக்கிறது, சாதி கலவரம் நடக்கிறது, இதற்கெல்லாம் அடிப்படையாக சனாதன கோட்பாடு இருக்கிறது என்பதைத்தான் பல பேர் வந்து தலைவர்கள், சிந்திக்கிறவர்கள், அறிவியலை விரும்பக்கூடியவர்கள், மனிதகுல வளர்ச்சியை விரும்பக்கூடியவர்கள், முற்போக்காளர்கள், புரட்சியாளர்கள் பல பேர் சொல்லிக்கிட்டே இருக்கான்.
பிஎம் கூட இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரா சார்? நரேந்திர மோடி அவர்.
வேற வழி என்ன இருக்கு? தலைமை நீதிபதியை போய் ஒருத்தன் ஷூவை கட்டிக்கிட்டு அடிக்கிறான்னா எங்க ஆளுதான் அடிச்சாருன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஏன் இன்னும் அவரை அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க சார்? அப்போ என்ன காரணம் அவரை இன்னும் அரெஸ்ட் பண்ணாம வச்சிருக்கிறதுக்கு? இல்ல அவரோட அதுக்கப்புறம் அவரோட கெரியர் என்ன ஆகும் அப்படின்றது இங்க எல்லாருமே வந்து
அவருக்கு கேரியர்லாம் கிடையாது. அவருக்கு 71 வயசாகி விட்டது, அவருக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால தான் அவர் செருப்பை தூக்கி அடிக்கிறாரு. அவருக்கு இந்த மூலையிலே அவரும் ஒரு வழக்கறிஞர்.
அப்போ எவ்வளோ ஒரு முதிர்ச்சியார்ந்த ஒருத்தர்.
அவர் அறிவு முதிர்ச்சி அடையாமல், மனப்பக்குவம் அடையாமல் இந்த மண்டையில் ஏற்றுன அந்த பிரெயின் வாஷை நம்பிக்கிட்டு ஒரு ஆள் வந்து ஒரு நீதிபதி மேலே ஷூ எடுத்து அடிக்கிறான்னா அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது.
அது என்னது சார்?
நீதி அரசராக இருக்கக்கூடிய கவாய் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். இந்தியாவிலே 2 பேர் தான் தலித்துகள் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளாக இருந்திருக்கிறார்கள். ஏற்கனவே கேஜி பாலகிருஷ்ணன் என்பவர் இருந்திருக்கிறாரு, இரண்டாவதாக கவாய் இருந்திருக்கிறார்.
கவாய்.
அப்ப மனிதனை வந்து நீ என்னதான் நீதிபதியா இருந்தாலும் நீ என்ன சாதிக்காரன், நீனு கவாய் வந்து என்ன ஆளு என்கிற உளவியல் சிக்கல் அவருக்கு இருக்கிறது. உன்னை நான் மயிலாடுன்னு சொல்லணுமா? நீ உன்னைய வந்து நான் ஆளுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ்,
உளவியல் அதற்குள்ள ஒளிந்திருக்கிறது. அது நேரடியாக சொல்ல மாட்டாங்க. அதை மறைமுகமாக ஆள் மனதுக்குள்ளே சாதி அழுக்கு மண்டி கிடக்கிறது. ஒடுக்கப்பட்டவனெல்லாம் உயர்ந்த பதவிக்கு போய் விட்டானே என்கிற வயிற்றெரிச்சல் இருக்கிறது அதற்குள்ள.
அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி.
காம்ப்ளெக்ஸ் வந்து மிக முக்கியமானது அதுக்குள்ள. இதை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் அதுதான் உண்மை. ஒவ்வொரு மனிதனையுமே நீங்கள் வந்து என்ன ஆளுகன்னு கேட்குறான்ல, ஏன் கேட்குறான்? அதை என்ன படிச்சிருக்கேன்னு கேட்கறது வேற, உனக்கு அறிவு இருக்கான்னு அறிவு சார்ந்து நீ யாருன்னு கேட்கறது வேற. எல்லா மனிதனையுமே சாதியாக பார்ப்பது, மதமாக பார்ப்பது, அவனுடைய அறிவின் அடிப்படையிலே, தகுதியின் அடிப்படையிலே, ஆற்றலின் அடிப்படையிலே அளவிடாமல் ஒரு மனிதனை சாதியின் அடிப்படையிலே அளவிடுவது என்கிற உளவியல் சிக்கல் இதற்குள்ளே இருக்கிறது.
ஜாதி அடிப்படையில இன்னுமே அது இருக்குல்ல சார். இப்போ நம்ம இது வந்து இந்த ஒரு
இன்னுமே இல்லை. அதாவது சாதி என்பது மதத்தோடு தொடர்புடையது, மதம் என்பது கடவுளோடு தொடர்புடையது. பெரியார் கூட சொல்றாரு, முதல்ல சாதி வேணான்னாரு. இல்லைங்கய்யா அது சாஸ்திரத்தில் இருக்கியான்னாங்க. அப்படி என்றால் சாஸ்திரம் கூடாதுன்னாரு. இல்லைங்கய்யா அது வந்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னாங்க. அப்படி என்றால் வேதம் கூடாதுன்னு சொன்னார். வேதம் கடவுள் சொன்னதுங்கய்யான்னாங்க. அப்படின்னா கடவுள் கூடாதுன்னாரு. எடுத்த எடுப்பிலே கடவுள் கூடாதுன்னு அவர் சொல்லலாம். சாதி என்கிற நச்சு மரம் வெட்ட வெட்ட தலைத்து கொண்டே இருக்கிறது. கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் சாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லைன்னு சொல்றார் பெரியார். அப்ப கடவுளோட அவருக்கு எதுவும் வாக்கியா தகராறு, வரப்பு தகராறுலாம் கிடையாது, குடுக்கல் வாங்கல் பிரச்சனைலாம் கிடையாது.
கடவுளை சொல்லித்தான் இவ்வளவு மோசடிகளை செஞ்சிருக்கிறான், இவ்வளவு ஏற்பாடுகளை ஏற்படுத்தியிருக்கான், இவ்வளவு தவறான முறைகளை ஏற்படுத்தியிருக்கான், மனிதனை உழைக்கிறவனையெல்லாம் தீண்டத்தகாதவனாக மாற்றியிருக்கிறான், எல்லா சமூகத்துக்கும் கல்வி கிடைக்க விடாமல் பார்த்துருக்கான், ஆடு மாடு மேய்க்கிறவனாகவே வச்சுருந்துருக்கான். மனிதர்களை சமப்படுத்த முடியாமல் இருப்பதற்கு இந்த கடவுள் கோட்பாட்டின் வழியாகத்தான் எல்லா பிற்போக்கு அம்சங்களையும் இவர்கள் நியாயப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த நியாயத்திற்கு நான் உடைக்கிறேன் பாரு உன்னைய, நான் திருப்பி போட்டு கடவுள் சிலையை வச்சு நான் பின்னாடி வச்சு நான் வந்து அதாவது ஒருவனை வந்து உயர் சாதியாகவும் இன்னொருத்தனை கீழ் சாதியாகவும் படைக்கிற கடவுளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறது தான் அவருடைய கருத்து.
ஆணவ படுகொலைகள் ஒரு பக்கம் நம்ம இங்க பேசிட்டே இருந்தாலும், இந்த மாதிரியான ஒரு நிமிஷம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், அதாவது இந்த காம்ப்ளெக்ஸ் ரிலேட்டடாக, ஒர்க் ரிலேட்டடாக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கூட ஒரு பெரிய தாக்கத்தை கிரியேட் பண்ணியிருக்காது, ஒரு பெரிய அதிர்வலையை கிரியேட் பண்ணிக்கிறது. எல்லா தலைவர்களுமே அதுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க சார்.
கண்டனம் தெரிவிப்பது மட்டுமே அதற்கு தீர்வல்ல.
அது
அப்படி ஒரு சமூக அமைப்பை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அது வந்து அந்த சமூக அமைப்பு கீழும் மேலாகவும் ஏற்றத்தாழ்வுகளாக இருப்பதை சரி செய்யாமலே ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய சம்பவமாக பார்ப்பது என்பதே பிழையானது.
கரெக்டு சார்.
எல்லாவற்றிற்கும் பின்னாடியும் ஒரு கோட்பாடு இயங்கிக் கொண்டே இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் பின்னாடியும் ஒரு சித்தாந்தம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது.
தொடர்ந்து
அந்த சித்தாந்தம் சமத்துவத்துக்கு எதிரானதாக இருந்தால் அது களையப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கணும். நீ குழந்தைகளை வந்து நீ வந்து சாதி ரீதியாக மத ரீதியாக மக்களை வந்து நீங்கள் அணி திரட்டி கொண்டே இருந்து கொண்டு அரசியல் செய்து அது மூலமாக உயர் பதவிகளுக்கு வர்றவன் எப்படி செய்வான்?
டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டு இருக்கு, உலகம் வேற திசையை எதிர்நோக்கி போயிட்டு இருக்கு.
ம் ம்
எங்கெங்கேயோ நம்ம வந்து அறிவியல் ரீதியா நம்ம எதையோ எதையோ சாதிச்சுட்டு இருக்கிற இந்த தருணத்துல இன்னுமே இந்த வந்து ஜாதி பக்கம் ஜாதி பத்தி பேசி இதனால கூட நம்ம வந்து
பேசுவதனால அல்ல, ஏற்கனவே இருக்கிறதுனால தான் நான் பேசுகிறோம். இந்த இடத்துக்கு போகிறோம், சாக்கடை நாறுதுன்னு சொல்கிறோம். சாக்கடை இருக்கிறனால தான் நாறுதுன்னு சொல்கிறோம். சாக்கடை நாறுதுன்னு சொன்னதுனால தான் சாக்கடை நாறுதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அது தவறான கருத்து இல்லையா?
கரெக்டு.
அது சாதியை பற்றி பேசுவதனால சாதி வளர்ந்துடும் அப்படி இல்லை. இவர்கள் பேசவில்லை என்றாலும் அந்த சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால அது சாதி என்கிற சாக்கடை இருக்கிற வரைக்கும் மனித குலத்தில் முரண்பாடுகள் இருக்கும், ஆணவ கொலைகள் இருக்கும், மனிதனுக்கு மனுஷன் அடிச்சுக்கிட்டு சாவான், மதவாத பிரச்சனை இருக்கும், சிறுபான்மை பெரும்பான்மைங்கிற பேரில் மோதல்கள் நடக்கும், வன்முறைகள் நடக்கும், உலகம் முழுக்க போர்கள் நடக்குது, குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், மத கலவரங்களிலே பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுகிறாங்க. மனித குலத்தினுடைய வீழ்ச்சி இதில் இருக்குல்ல.
இதுக்கு செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி சார், இது செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே சார். மக்கள் கூட இது புரிதல் ஏற்பட்டு அவங்க புரிஞ்சு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர்ந்தா மட்டும் தானே சார் இதை எடுத்துட்டு போக முடியும். அரசாங்கம் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்
அதை யார் செய்வது? அதை யார் செய்வது? அது எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குல்ல.
எல்லா தலைவர்களுக்கும் தானே சார் இந்த பொறுப்பு இருக்கு.
அதுக்கு எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குல்ல. சனாதனம் புனிதமானதுன்னு சொல்லிட்டு அப்புறம் செருப்பு தூக்கி வீசினார்னா ரெண்டுக்கும் ஒரே ஆள் காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நியாயம் இருக்குல்ல. பிள்ளையும் வந்து தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளி விடுறது மாதிரி எனக்கு சாதியும் வேணும், அது என்னுடைய எனக்கு சேஃப்டியாக இருக்குது, அதை வச்சு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் சாதி கொடுமை மட்டும் இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறான். அது சாதி வந்து வன்மம் வந்து கொடுமையாக மாறத்தானே செய்யும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீட் ஆக ஆக பால் பொங்குதுல, அது மாதிரி மனித உணர்ச்சி வந்து ஒரு எமோஷனல்ல சாதிய வன்மம் என்பது மேலெழும்பி வரத்தானே செய்யும்.
அப்போ கண்டிப்பாக
கும்பல் வன்முறை என்பது நிகழத்தானே செய்யும். நீ ஒரு அது சாதி ரீதியாக மக்களை அணி திரட்டும் போது சாதிய கும்பல் வன்முறை என்பது நிகழத்தானே செய்யும்.
அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் கண்டிப்பாக எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறதுனால தான் இன்னும் இந்த ஜாதி இந்த விஷயங்கள்லாம் பெரிய ஒரு அழுத்தத்தை, ஒரு ப்ரெஷர் கூட கொடுக்குதுன்னு தான் சார் இந்த சொசைட்டிக்கு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஃபைன் சார், ரொம்ப அழகாக எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.